Welcome to Rider Mani vlogs. நம்ம Yercaud வந்தோன்னா இப்போ மதியம் சாப்பிட்டோங்க. சாப்பிட்டு அடுத்தது எந்த இடத்துக்கு வந்தோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்திருக்க இடம்தான் இந்த பக்கோடா வியூ பாயிண்ட். இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வியூ இப்படி தான் இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த மலை கீழே இருக்க அந்த கிராமங்கள்லாம் இங்கேருந்து அப்படியே தெரியுது பாருங்களேன். இங்கேருந்து இந்த வியூ ஒவ்வொன்றும் பார்க்கும்போதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சென்னையில் அவ்வளோ ஹீட்டாக இருந்தது, இங்கே வந்தால் செம்ம குளிருங்க. அப்புறம் இங்கேருந்து நம்ம கிளம்பிட்டோம். கிளம்புற டைமில் இந்த மாதிரி மினியேச்சர்லாம் இருந்தது. வேணா இதெல்லாம் வாங்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் நம்ம போன பாயிண்ட்டு தான் இந்த ஜென்ஸ் சீட்டுக்கு வந்தோங்க. இங்கே வந்தால் இது ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கேருந்து பார்க்க இன்னும் ஹைட்டாக தெரிஞ்சுதுங்க. நம்ம மலை ஏறின இடம்லாம் பாருங்களேன், இங்கே தெரியுது பாருங்களேன். அந்த ரோடு வழியாக தான் இந்த மலையை ஏறணுமே. அவ்வளோ ஹேர்பின் பெண்ட் தெரியுது பாருங்க, பார்த்தீங்களா? ஒரு ரெண்டு ஹேர்பின் மேலே இருந்துச்சுங்க. ரொம்ப பெண்டாக இருந்துச்சு எனக்கு அது. மற்றதெல்லாம் ஓகே தான் இருந்துச்சு டேர்னிங் பண்ணும்போது. இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த ஊர்லாம் தெரியுது பார்த்தீங்களா? கீழே இருக்க பாருங்கள் அந்த கிராமங்கள், அதெல்லாம் தெரியுது பாருங்கள். இங்கே கொஞ்ச நேரம் நம்ம இந்த வியூவெல்லாம் பார்த்துட்டு இங்கேருந்து நான் கிளம்பிட்டேங்க. அடுத்தது நான் போன இடம் பார்த்தீங்கன்னா லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட்டு. அங்கே போன ஒரு இடம் இருந்துச்சு. எல்லோரும் டெலஸ்கோப்பை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. என்ன தான் நானும் என்ன பண்ணேன், போய் பார்க்கலான்னு கேட்டால் ஒரு பத்து ரூபா டிக்கெட் கேட்டாங்க. சரி ஒரு பத்து ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு என்ன தான் போய் பார்த்தேன். போய் பார்த்தா இந்த டெலஸ்கோப்பிக்கில் கீழே ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊரில் ஒரு கோயில். அந்த ஒரு கோயிலை இங்கேருந்து வியூ பண்ணி காமிச்சாங்க அந்த டெலஸ்கோப் யூஸ் பண்ணி. அடுத்தது சரி ஓகே இதை பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி அடுத்தது நம்ம போன இடம் தான் அந்த லேடிஸ் சீட் வியூ பாயிண்ட்டு போகலான்னு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஐந்திணை மரபணு பூங்கா ஏற்காடுன்னு போட்டிருந்தது. சரி உள்ளே போனேன். உள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் என்ட்ரன்ஸில் டிக்கெட்டுங்க. சரி டிக்கெட்டு எடுத்துகிட்டு அடுத்தது இந்த மலை ஏறுற மாதிரி இருந்துச்சுங்க. அப்படியே ரோடு பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ஸ்டீப்பாக இருந்தது. சரி ஏறான்னு ஏறிட்டு, ஆனால் பைக் எடுத்துன்னு வந்துருக்கலாம். நான் பைக் என்ட்ரன்ஸ்லேயே விட்டேன். சரி ஏறா ஏறலாம், நம்ம பார்க்காத மலையான்னு நானும் ஏறினேங்க. அது பாட்டுன்னு ஸ்டீப்பாக ஏறிச்சு. ஆனால் இந்த மலைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க பார்க்க இந்த சீனரி.
இதாங்க இந்த என்ட்ரி டிக்கெட்டு. அடல்ட்ஸுங்க என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வாங்கினாங்க. அதை பே பண்ணிவிட்டு நம்ம மலை ஒரு வழியாக ஏறி ஏறி வந்து இந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோங்க. இதை பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை விட இது இன்னும் ஸ்டீப்பாக இருந்ததுங்க. இந்த இவ்வளோ ஹைட்டு ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செம்ம காற்றுங்கங்க. காற்று அடிக்குதுங்க. அந்த மாதிரி ஆளே தள்ளுது, அந்த மாதிரி காற்று அடிக்குதுங்க. ஏன்னா இது செம்ம ஹைட் எலிவேஷன் கீழே இருந்து கடல் மட்டத்தில் இருந்து. இப்போ இந்த வியூ பாயிண்ட்லேருந்து பார்க்க இன்னும் அழகாக இருந்துச்சுங்க. ஏன்னா அதை விட இது ஹைட்டாக இருக்குங்க. இதான் லேடிஸ் வியூ பாயிண்ட்லேயே இது ஒரு இடங்க. இங்கே பார்த்தா இந்த மேகம்லாம் நம்மளை தொட்டு போச்சுங்க. இங்கேயும் செம்ம காற்றுங்க. அப்பப்போ வெயில் அடிச்சுதுங்க. இப்போ பாருங்கள், இந்த மேகம்லாம் அப்படியே எப்படி ஃப்ளோ ஆகும்னு அப்படியே அது நம்மளை தொட்டு போச்சுங்க. அது அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஏற்காடில் ஆச்சரியமானது என்னென்னா, எப்படி தான் இங்கெல்லாம் இந்த வீடை கட்டினாங்கன்னு தெரிலங்க. இந்த மலையில் ஸ்லோப்பாக இருக்கிற இடத்துல. சரி, நாம இந்த வியூ பாயிண்ட்லாம் பார்த்துட்டு சரி எங்கடா இந்த பொட்டானிக்கல் கார்டன் இருக்குதுன்னு சொன்னாங்களே, அதை போய் பார்க்கலான்னு இங்கேருந்து கிளம்புனோங்க. போகிற வழியில் பார்த்தா சின்ன சின்னதாக பூலாம் இருந்துச்சு. இதான் பொட்டானிக்கல் கார்டன்லான்னு நினச்சேன். இதெல்லாம் இல்லைப்பா அப்படி போகணுன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தேங்க. அப்படியே நடந்தே போயிட்டே இருந்தேங்க. ஒரு வழியாக நம்ம வந்தாச்சுங்க. இதாங்க பொட்டானிக்கல் கார்டனா. என்ட்ரன்ஸில் வந்தோன்னே ஒரு அம்மா இருந்தாங்க. டிக்கெட் எங்கப்பான்னு கேட்டாங்க. சரி, நம்ம எடுத்த டிக்கெட் அவங்ககிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்தோங்க. உள்ளே வந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணி அங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சடனாக பார்க்க திடீர்னு சிட்டிக்குள்ளே வந்த மாதிரி ஆயிடுச்சுங்க அந்த மலையில் அந்த வீடெல்லாம் பார்க்கும்போது.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க ஒரு ஃப்ளவரை டெக்கரேஷன் பண்ணிலாம் வச்சுருந்தாங்க. இந்த கார்டனோட அழகை நான் அடுத்த வீடியோவில் காட்டுறேன். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.